வந்த நாராயணா.
காலையில எந்திரிச்ச நாராயணா,
காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் காட்டுப்பட்ட போய் வந்த நாராயணா.
காலையில எந்திரிச்ச நாராயணா, நான் காட்டுப்பட்ட போய் வந்த நாராயணா.
காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் காட்டுப்பட்ட போய் வந்த நாராயணா.
காட்டுப்பட்ட போய் வந்த நாராயணா, நான் கையில கழுவிட்ட நாராயணா.
காட்டுப்பட்ட போய் வந்து நாராயணா, நான் காலைய கழுவிட்டு நாராயணா.
கையில கழுவிட்ட நாராயணா, நான் காட்டுமல்லி உப்பரிச்ச நாராயணா.
நாராயணா, நான் காட்டுமல்லி பூப்பறிச்ச நாராயணா.
கோயிலுக்கு உப்பரிச்ச நாராயணா, நான் தோட்டத்துக்கு போய் வந்த நாராயணா.
கோயிலுக்கு பூப்பறிக்க நாராயணா, நான் தோட்டத்துக்கு போய் வந்த நாராயணா.
தோட்டக்காரன் கண்டுகிட்ட நாராயணா, என்ன தொப்பு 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 மட்டடிச்ச நாராயணா.
தோட்டக்காரன் கண்டுகிட்டு நாராயணா, என்ன தொப்பு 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 போட்டடிச்ச நாராயணா.
நான் ஓடி வரும் ஓட்டத்தில நாராயணா, இங்க ஓலப்பட்டி கட்டத்தில நாராயணா.
அப்படி ஓடுகிற ஓட்டத்தில நாராயணா, நான் ஓலப்பட்டி கட்டத்தில நாராயணா.
ஓலப்பட்டி கிழிச்சாலும் நாராயணா, நான் ஓட்டக்காசி ரகுபத நாராயணா.
ஓலப்பட்டி கிளியல்மே நாராயணா, நான் ஓட்டப்பதி விடுவதில்லை நாராயணா.
திருப்பதிக்கு போயவத நாராயணா, நான் பட்டரமா ஓட்டுவத நாராயணா.
அப்படி கிழிச்சு தலை மூழ்கி நாராயணா, நான் பத்தராம போட்டு வந்த நாராயணா.
ஸ்ரீரங்கம் போயவத நாராயணா, நான் சின்ன சின்ன ஓட்டுவத நாராயணா.
அப்படி சீரகமும் போய் வந்த நாராயணா, நான் சின்ன சின்ன ஓட்டு வச்ச நாராயணா.
வந்தாண்டு ராமண பிள்ளை, அகத்த விட்டு வாராண்டு ராமண பிள்ளை.
அப்படி வந்தாடு ரமண பிள்ளை, படத்தை விட்டு வாரா ரமண பிள்ளை.
வந்தாண்டு ராமண பிள்ளை, அகத்த விட்டு வாராண்டு ராமண பிள்ளை. ராமண பிள்ளை, ராமண பிள்ளை, ராமண ராமண பிள்ளை. ஒத்தப்பட்ட ராமகரண்டா குட்டி மாணிக்கா, ஒத்தோட்டு நாயகரண்டா குட்டி மாணிக்கா.
ஒத்தப்பட்ட ராமகரண்டா குட்டி மாணிக்கா, ஒத்தோடு நாயகரண்டா குட்டி மாணிக்கா.
ரெண்டு பட்ட ராமகரண்டா குட்டி மாணிக்கா, ரெண்டூரு நாயகரண்டா குட்டி மாணிக்கா.
ரெண்டு பட்ட ராமகரண்டா குட்டி மாணிக்கா, ரெண்டூரு நாயகரண்டா குட்டி மாணிக்கா.
மூணு பட்ட ராமகரண்டா குட்டி மாணிக்கா, மூணூரு நாயகரண்டா குட்டி மாணிக்கா.
மூணு பட்ட ராமகரண்டா குட்டி மாணிக்கா, மூணூரு நாயகரண்டா குட்டி மாணிக்கா.
எட்டு எட்ட பட்டக்காரண்டா.
குட்டி மாணிக்கன எட்டூரு நாயகரண்டா குட்டி மாணிக்கா
எட்டு வட்ட ராமகரண்டா குட்டி மாணிக்கா எட்டூரு நாயக்கரண்டா குட்டி மாணிக்கா
பட்ட பட்ட ராமகரண்டா குட்டி மாணிக்கன பத்தூரு நாயகரண்டா குட்டி மாணிக்கா
பத்து வட்ட ராமகரண்டா குட்டி மாணிக்கா பத்தூரு நாயக்கரண்டா குட்டி மாணிக்கா
குளிச்சு தலை மூலிகை குங்கும பொட்டு வச்சு
குளிச்சு தலை மூலிகை குங்கும பொட்டு வச்சு
வந்தாண்டு ராமண பிள்ளை அகத்த விட்டு வாராண்டு ராமண பிள்ளை
வந்தானே ரமண பிள்ளை வனத்தை விட்டு வாராப்பா ரமண பிள்ளை
வந்தாண்டு ராமண பிள்ளை அகத்த விட்டு வாராண்டு ராமண பிள்ளை ராமண பிள்ளை ஒரு ஆம்பள பிள்ளை ஒரு ஆம்பள பிள்ளை ஒரு அம்மன பிள்ளை.
என்ன
கோவிந்தா தெங்கநாதா
ஏய் தெங்கடா அப்படி சொல்லுங்க.
ரெங்கநாதா எல்லாம் ரெங்கநாதா கும்பிட்டு ஓட்டோட்டமா ஓடி வந்திருக்கேன்.
ஆ ஆ ஓடி வந்தாச்சு.
ஓடி வந்தாச்சு.
ஆ ஆ ஆ ஆ எதுல?
பெருமாளையர் வந்திருக்கிறேன் பார். பெருமாளையர்னு சொன்னா இந்த லோகத்துல அழுது புள்ள அதுல கை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கேன். தாவாங்கோட்டையில அப்படி ஒரு ஐயரா அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்கோ.
ஓஹோ. ஆ சரி.
அப்படி ஒரு யோகக்கார ஐயரு. நம்மள்ட்ட பாருங்க, ஏராளமான சொத்து சொகம் இருக்கிறது, காசு பணம் இருக்கிறது, ஆடு மாடு இருக்கிறது.
ஆ ஆ ஓஹோ.
மாடு மேல மாடு ஏறுது, கோழி மேல கோழி ஏறுது.
ஏங்க மாடு மேல மாடு ஏறாம உங்க அப்பனா வந்து ஏறுவியா?
இல்ல ஓய், அப்படி பெருகின்னு இருக்குது ஏராளமான சொத்து சுகம்.
ஆ ஓஹோ.
அப்படி காசு பணம் நம்மள்ட்ட ஏராளமா இருக்கிறது.
ஆ சரி. ஓஹோ.
இல்லாத மக்களுக்கு தாராளம் அள்ளி கொடுக்கக்கூடிய பெருமாள் ஐயர் அப்படின்னா நான் தான்.
அப்படி கொடுத்து கொடுத்து உடம்பு இப்படி இருக்கு.
எல்லாம் கொடுத்து இப்படி போயிடுது.
ஆ ஆ சரி.
இங்க பாருங்க, யாரு இல்லைன்னு கேட்டா அப்படியா கொடுக்க அள்ளி கொடுக்கக்கூடிய பெருமாள் ஐயர் நான் தான்.
இப்படியா?
அப்படி அள்ளி கொடுத்தேன் பாருங்க.
ஆ
பாருங்க, காலையில காசு பணம் எவ்வளவு வேணாலும் கொடுப்பேன், என்ன வேணாலும் கொடுப்பேன்.
சரி.
இப்படி பாருங்க, கொடுத்தால நான் ஆயிரம் ஐநூறு அள்ளி கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ சரி.
ஆனா காலையில டீ குடிக்க பத்து ரூபா கிடையாது.
அப்புறம் எப்படி?
எல்லாம் மக்களுக்கு, அப்படி மக்களுக்காக கொடுத்துருக்கேன்.
ஓஹோ. ஆ
ஏராளமா பாருங்க, நம்மளுக்கு அக்கரகாரத்துல எல்லாம் வீடா கட்டி விட்டுருக்கேன்.
ஓஹோ.
நம்மளுக்கு படுக்க பாருங்க, ஒட்டு திண்ணை இல்லை.
ஓஹோ. அயலூர் பைபாஸ்ல தான் படுத்திருக்கீங்க.
இல்ல ஓயே, அப்படி படுக்கிற நிலைமை வந்துரும் போல தெரிகிறது.
ஆ சரி.
எல்லாம் மக்களுக்காகவே, மக்களுக்காகவே தான்.
எல்லாம் மக்களுக்காக. ஆ
மக்களுக்காக நான் உழைக்க, மக்களுக்காகவே கொடுக்க. இப்படி பாருங்க, நம்மள எல்லாம் அப்படி ஏராளமான சொத்து சுகம் இருந்தாலும் மக்களுக்காகவே கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஐயா. ஆ சரி.
நம்மள்ட்ட காடு கரை ஏராளமா இருக்கிறது, எல்லாம் தாராளமா அள்ளி கொடுப்பேன் மக்களுக்கு தான்.
ஆ மக்களுக்கு. ஓஹோ.
சும்மா பாருங்க, ஆயிரத்துக்கு நூறு ரூபா வட்டி தான் தர்றேன்.
ஆ ஆயிரம் ரூபாய்க்கு நூறு ரூபா வட்டியா?
நூறு ரூபா வட்டி, நூத்துக்கு ஒரு ரூபா தான், நூத்துக்கு நூறு ரூபா தான்.
ஓ, ஆயிரம் ரூபாய்க்கு எப்படி நூறு ரூபா வட்டி? ஆ அப்படியா?
அப்படிதான் கொடுத்துட்டு இருக்கேன்.
சரி.
அது கொடுத்தாலே கட்டுப்படி ஆக மாட்டேங்கிறது.
ஆ
அப்படி பாருங்க, இப்படி ஏராளமா கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ
இப்படி பாருங்க, நம்ம ஐயருக்கு பக்கத்துல, நம்ம ஆக்கிர அக்ரகாரத்துல பக்கத்துல சோமாசேர்னு இருக்கா.
ஆ சரி.
அவருக்கு பத்து பன்னெண்டு பொம்பளை புள்ள பிறந்து கொடுத்தோய்.
ஆ
பன்னெண்டு புள்ள பொம்பளை பிறந்தது இல்ல, ஒரு புள்ள பிறக்க அவர் ஆத்துக்காரியா நம்மள்ட்ட அனுப்பிச்சு விட்டுருவான்.
ஆ ஆ எதுக்கு?
இங்க பாருங்க, அவரு பெத்தான்னா நம்ம அவரு பெக்கிறல்ல, அவர் ஆத்துக்காரி பெக்கிறா.
ஆ ஓஹோ.
அப்படி குழந்தை பெத்து பன்னெண்டு பொம்பளை பிள்ளை பெத்துனா ஒரு பிள்ளை கட்டி கொடுக்கறதுக்கு நம்மள்ட்ட வருவா.
ஆ எதுக்கு?
காசு பணத்துக்கு தான் நம்மள்ட்ட வாங்குவா, ஏராளமா காசு வாங்கிட்டா.
ஓஹோ. ஆ
இப்படி பாருங்க, பத்து பன்னெண்டு பிள்ளை பெத்தார்ல ஏழு எட்டு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்துட்டா.
ஆ சரி.
நம்மள்ட்ட ஏராளமா கடனை வாங்கிவிட்டா.
ஆ ஆ
வாங்கணும்னு என்ன ஆகி போச்சு, இவர்கிட்ட பெருமாளையத்தை கடனை வாங்கிவிட்டோமே, இனிமேல கட்ட முடியுமா கட்ட முடியாது தெரியலன்னு சொல்லி அவர் வந்திருக்கா.
ஆ ஆ ஓஹோ.
யாரும் நம்மள்ட்ட தேடி வர்றா.
ஆ
பெருமாளாயிர பெருமாளாயிர உங்கள்ட்ட ஏராளமா கடனை வாங்கிவிட்டேன், அதனால இந்த வாரிங்க எங்க மாமியா கொடுத்த கையகல சேதனா கையகலம் அவ்வளவுதான் வை, அஞ்சு செண்டு இடம்.
ஆ ஆ கைய அளவா? இவ்வளவுதானே? ஓஹோ. இப்படி கொடுத்து கொடுத்தா உடம்பு இப்படி போச்சு போல.
ஆமா, அவர் வாருங்க அந்த இடத்த நம்மள்ட்ட கொடுக்குறா.
ஆ சரி.
நான் வேணான்னு சொன்னேன். ஏன்னா அவர் விட்டுப்பாடு இல்லை, ஏன்னா கடனை வாங்கிட்டு செத்து போயிட்டா இந்த போறான் பாரு, இந்த முல்ல மாதிரி பைய
ஆ ஆ ஆ ஏய், எங்க மொல்ல மாதிரி கையை எங்க காமிக்கிறீங்க?
இல்ல ஓய், அப்படி வழியில போனா அப்படி சொல்லுவா சோமா சேகரன்னு சொல்லு.
ஆ
அவர் என்ன பண்ணிட்டா, இந்த காட்டை நம்ம பக்கம் கொடுக்குறா.
ஆ சரி.
நான் வேணான்னு சொன்னேன், அவர் விட்டுப்பாடு இல்லை. இது வந்து என்ன ஆகி போச்சு, நான் கொடுத்தே ஆகணும்னு கொடுக்குறா.
ஆ சரி.
நானும் பட்டா போட்டேன். பட்டா போட்டு எழுதி பார்த்துட்டு பாருங்க, காடு சும்மா கிடக்கிறத.
ஆ ஆமா.
அப்பதான் யோசனை வந்துச்சு, நம்ம எப்படியாச்சும் இந்த காட்டுல வெள்ளாம வைக்கணும்னு போய் கலப்பைய தூக்கி கொண்டு போய் காட்டுல போட்டவை.
ஆ ஆ சரி.
காட்டுல போட்டா கொழு தேஞ்சு போச்சு.
ஆ அப்புறம் ஆ ஓஹோ.
கொழு தேஞ்சிட்டே போகுது, பூரா கல்லு காடு, கல்லு காடா போயிடுச்சுன்னா.
ஆ சரி.
அப்புறம் யோசனை, நம்மள ஏராளமா வீடு இருக்கிறத அப்படி ஒரு வீடு கட்டலாம்னு வானம் பறிச்சேன்.
ஆ ஆ
வீடு வானம் பறிச்சல பாருங்க, ஈசான மூலையில புதையில வந்து எடுத்தோம்.
சரி. புதையலா?
புதையில வந்து எடுத்தோம், தங்க புதையில.
ஓஹோ.
அப்படி பாருங்க, மூணாண்டா புதையில வந்து எடுத்தோம்.
ஆ சரி.
மூணாண்டா புதையில வந்தோடனே எனக்கு சரியான யோசனை, நம்மள தானே காட்டுறத காசு கொடுத்து வாங்கிட்டுமே, இந்த புதையில நமக்கு எதுக்கு, அவரோ பரம ஏழை, அவளுக்கு இந்த புதையில கொடுத்துடணும்னு இந்த புதையில பாருங்க கக்கத்துல வச்சுட்டு ஓட்டோட்டமா ஓடி வந்துட்டோம்.
ஆ ஆ சரி. ஆ சரி. ஓ, அதனாலதான் ஒடியாந்தீங்களா?
அதனாலதான் ஓடி வந்திருக்கிறேன்.
சரி.
இந்த புதையில எப்படியாச்சும் அந்த சோமா சேட்டை கொடுக்கணும், அவரை புள்ள குட்டியோட சேமமா பொழைக்கிட்டேன்.
ஆ
நான் போய் சோமா சேரை பார்க்கணும்.
சரி.
நீங்க யாரும் பாத்தீங்களா?
பாருங்க, நாங்க யாரும் பார்க்கல.
பார்த்திருக்க மாட்டேன், இனிமே தான் பார்ப்பேன். பாருங்க, இந்த விடிய வரைக்கும் உங்களுக்கு பாக்குறத வேலைய.
ஆமா ஆமா.
நான் போயிட்டு வர்றேன், சோமா சேரை பாக்குறேன், சந்திக்கிறேன். மட்டுமா வாய், போயிட்டு வர்றேன்.
இருக்கேடா
இல்ல இங்கதான் இருப்பா.
இல்ல ஒண்ணுக்கு இன்னைக்கு போயிட்டு இல்லைன்னு நினைச்சேன்.
காலையில பேட வாங்குற வரைக்கும் இங்கதான் இருப்பா.
ஆறு மணி வரைக்குங்க.
அவ்வளவு சீக்கிரம் விட்டுட்டு போறாள். பாடுபாடா தெரியாதாடா,
பாடுபட தெரியாதடா பழனி ஆண்டவா, நீதான் சோறுதிங்க தெரியாதடா சொக்கநாதா சொக்கநாதா.
பாடுபாடா தெரியாதாடா பழனி ஆண்டவா, எனக்கு சோறுதிங்க தெரியுமாடா சொக்கதானதே.
பாடுபட தெரியாதடா பழனி ஆண்டவா, உனக்கு சோறுதிங்க தெரியுமாடா சொக்கநாதா.
சோறுதிங்க தெரியாதாடா வேல்முருகானே, எனக்கு சோறுதிங்க தெரியுமாடா சொக்கநாதனே.
அறுபதாத்தனையில் எனக்கு சோறுங்க தெரியப்பட சொக்கநாதன்.
எனக்கு சோறுதிங்க தெரியுமாடா சொக்கநாதனே. நல்லஞ்சோறார் அவத்தா நெருக்கப்படுறார் அவத்தா
ராமத்தா ராமத்தா
கம்மஞ்சோறார் அவத்தா கம்மியப்படுறார் அவத்தா
கரையபுர கரையபுர ராமத்தா
கம்மஞ்சோறார் அவத்தா கம்மியப்படுறார் அவத்தா நல்லஞ்சோறார் அவத்தா நெருக்கப்படுறார் அவத்தா. பாடுபடா எனக்கு பாடுபடா பாடுபடா தெரியாதடா பழனியாண்டவா எனக்கு சோறுதிங்க தெரியுமாடா.
அப்படி
ஊரை பிடிச்ச கிரகத்துக்கு நாய புடிச்சு சூடு போட்டான். அப்பா கெட்ட நேரம் வந்தா அம்பி, அடே அம்பி, ஏ ஆள்ற வண்டி அம்பி, கெட்ட நேரம் வந்தா செத்த நாய் கூட மொட்டை மாடி மேல போய் கெ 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 கென்னு சிரிக்குமா.
வந்தா அது எப்படி?
என்ன பண்றது, நிலைமை ரொம்ப மோசமா போயிடுச்சுண்டா.
அப்படியா?
என்ன பண்றது? அக்ரஹரத்துல பாருங்க, இந்த பகுதியிலே அத்திபுரத்துல ஐயங்காருன்னு சொன்னா அப்படி பேரா பொழைச்சவள் முன்னோர்கள்.
ஓஹோ.
என்னமோ தெரியல, அப்பாவுக்கு நான் பிறந்தேன், ஒண்ணுக்கு இருக்கலாம், லட்சத்துக்கு அதிபதி.
சரி.
அப்புறம் பாருங்க, எனக்கு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு, ரெண்டுக்கு இருக்கலாம்.
ஆச்சு.
ஆமா, அந்த அளவுக்கு கடன் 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 ஆகி போச்சு.
கடனு
அப்புறம் என்ன பண்றது, திடீர்னு கல்யாணம் கட்டுற வயசு வந்துருச்சு.
சரி.
வேற மாதிரி இருக்குது நினைச்சிடாதீங்க.
நான் அந்த இதுக்கு போயிட்டேன்.
ஆஹ் அங்கெல்லாம் போக கூடாது, இதுக்குள்ளேயே இருக்கணும். கல்யாணம் கட்டுற வயசு வந்து அப்புறம் அடுத்த புள்ள கல்யாணம் பண்ணி வச்சான்.
சரி.
என்னது அடுத்த புள்ளையா?
அடுத்த புள்ளையா?
ஐயோ, அடுத்தவன் கட்டின புள்ளைவா?
அப்படி அப்புறம்
அடே அது இல்ல தம்பி, அத்தை புள்ளையா கல்யாணம் கட்டி வச்சான்.
சரி.
என்ன பண்றது, நிறைய சொத்து சோமெல்லாம் கிடக்குன்னு சொல்லி கல்யாணம் கட்டுன்னு ஒன்னிய சொன்னா, கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாம் சொன்னான், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு எல்லாம் வாழ்த்துறாங்களா இல்லையாடா அம்பி?
என்னன்னு? சரி.
கல்யாணத்துக்கு போனா பெரியவங்க எல்லாம் வாழ்த்துறாங்கல்ல.
ஆமா.
வர்ற அக்ரகரத்துல உள்ளவங்க எல்லாம் ஐயங்காரு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்ல, நான் எந்த வேலையும் செய்யறதில்லை.
சரி. அப்புறம்
அகத்திலேயே இருந்துகிட்டு ஆக்க அரிக்க திங்க, ஆக்க அரிக்க திங்க. எப்படி கணக்கு அடிக்கிறீங்க?
எல்லாம் தெரியுமே எங்களுக்கு. உங்க கூடயே சுத்துறா பத்தி தெரியாம இருக்குமா?
அதான் நான் அன்றாடு கூட வர்றீங்களா, அப்புறம் இது கூட தெரியாமல இருக்கு. ஏ ஏடாப்பி,
ஏனே இந்த ஆக்க அரிக்க திங்கன்றீங்க, திங்கிறதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம்
அதுக்குதான் நீங்களே சொல்லிட்டீங்க, இதுக்கு மேல நான் சொல்லணுமா? இப்படியே அகத்துல எந்த வேலையும் செய்யறதில்ல, இப்படியே கள பிள்ளைகளை பெத்தோம்.
சரி.
கள பிள்ளைங்கன்னா ஒரு டஜன் பன்னெண்டு குழந்தைகள்.
ஆ. ஓஹோ.
ஆஹ் பன்னெண்டு குழ அதான் அஞ்சு குழந்தை ஆறு குழந்தை பிறந்தாலும் அரசனும் ஆண்டியாவான்னு சொல்றான்.
ஆமா.
நான் பன்னெண்டு குழந்தைகளை பெத்து ஓஹோ பஞ்சம் தலை விரிச்சு ஆடுது.
ஆ. ஓஹோ.
ஆ குடும்பத்துல எல்லாம் சோத்துக்கு கஷ்டம், ஆ தண்ணிக்கு கஷ்டம், இப்படி அங்க வஸ்திரக்கு கஷ்டம், எல்லாத்துக்கும் கஷ்டம் வந்துருச்சு.
ஆ. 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 சரி, சோத்துக்கு என்னதான் பண்றீங்க?
சுப்பிரமணியத்தை ஓசனை கேட்டா சொல்லவே மாட்டேங்கிறான்.
அவர் கொடுத்து கொடுத்து கையை எழுதுக்குச்சா?
கை இந்த பக்கம் இழுத்துக்குச்சு, வர்றாளா இல்லையா?
ஆமா, வந்துட்டு தான் இருக்கு அப்படி.
சரி சரி இருக்கட்டும், ரெண்டு தேதி இருக்கு, அவளுக்கு கூப்பிடுறேன்.
ஆ.
அப்புறம் பாருங்க, இப்படி களை பிள்ளைகளை பெற்று ஒரு ஏழு எட்டு குழந்தைகளை கல்யாணம் கட்டி கொடுத்துட்டேன்.
சரி. ஆ. சரி.
இருந்த காசு பணம் எல்லாம் வச்சு கடனுக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கி எப்படியோ போட்டு அப்புறம் பெண் குழந்தைய பெத்துட்டுமே நம்ம அக்ரகரத்துல மரியாதையா கல்யாணம் கட்டி கொடுக்கலாம், அக்கம் பக்கத்துல உள்ளவெல்லாம் அம்மா அம்மைகள்லாம் ஒரு மாதிரியா பேசுவா அப்படின்னு கல்யாணம் கட்டி கொடுத்துட்டேன்.
ஆ. சரி. ஆ. ஆ.
அப்புறம் கடைசியில் ஒரு நாள் புள்ள அவள் வயசுக்கு வந்தான்.
சரி. ஆ.
வயசுக்கு வந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆ.
ஆமா, வயசுக்கு வந்த பிள்ளைகளை எல்லாம் அக்ரகரத்துல வச்சுக்கிட்டு மாமி கிட்ட ஒண்ணும் பண்ண முடியல ராம்பி ஆஹ் அப்படின்னு ஏ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போனா போது முன்னாடியே ஓடி வர்றான்.
என்ன பண்ண முடியும்? ஓஹோ. ஆ. அப்படியா?
ஆஹ் இவ்வளவு காலா காலத்துல கல்யாணம் கட்டி வச்சாதான் வேலை வேலைக்கு உதச்சிக்கிட்டு கிடப்பாங்க அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா கையில வசதி இல்லை.
ஓஹோ. ஆ.
சரி வசதி இல்லாட்டி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு குடியிருக்கிற வீடு என் முன்னோர்கள் கொஞ்சம் நிலம் கொடுத்தான்.
ஆ. ஆமா. சரி.
சரி பிள்ளைகளுக்கு இல்லாத சொத்தா அப்படின்னு சொல்லி நிலத்தை பக்கத்துல ஐயங்காருக்கு, இந்த பெருமாள் ஐயங்காருன்னு தனவந்தர், பெரிய தனம், ஆளுதான் ஓம குச்சி மாதிரி இருப்பான்.
ஆமா. ஆ. சரி. ஆ.
ஆனா வசதி படைச்ச ஆளுங்க பாருங்க, குண்டா இருப்பா, கையில வசதியே இருக்காது.
ஐயோ. ஆமா.
கொட்டை குச்சி மாதிரி இருப்பா, ஏகப்பட்ட பணத்தை மூட்டை கட்டிட்டு இருப்பான் லோகத்துல.
ஆ.
அவள்கிட்ட நிறைய தனவந்தர்.
சரி.
இந்த நிலத்தை கொண்டு அவள்கிட்ட வித்து ஆயிரம் பொற்காசுகள் வாங்கினேன்.
ஆ. ஓஹோ.
பொன்னும் பொருள் ஆடை ஆவரணங்கள் வைரம் வைரூலியம் முத்து மரகதம் நிறைய வாங்கிட்டு வந்து நாலு பிள்ளையில கல்யாணம் கட்டி கொடுத்துட்டு திரும்ப பழைய வேலையை ஆரம்பிச்சுட்டேன்.
ஆ. ஆ. சரி. என்ன வேலை?
ஆக்க அரிக்க திங்க எப்படி நான் மறந்தாலும் நீங்க மறமாட்டீங்க, மறக்க மாட்டீங்களா இருக்குது.
எப்படிப்பா அதுக்கப்புறம் இந்த வேலை தான் தெரியுமே எங்களுக்கு. ஆ.
அம்பி அது இல்லைண்டா.
அப்புறம்
அப்புறம் தவக்கா தண்ணிக்கு ஓட்டக்கா மேட்டுக்கு இழுத்துட்டு கிடக்குது.
ஆ.
திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, பக்கத்து ஐயங்கையர் கூப்பிட்டுருக்கா.
சரி.
என் பேரு வந்து சுப்பங்கையர்.
ஓஹோ.
ஆஹ் சுப்பங்கையர்னு சொன்னா போது அக்ரகரத்துல உள்ள மாமிகள்லாம் அப்படியே ஒழு விடுவா.
பரவாயில்ல. ஆ. என்னத்த?
ஏ கண்ணுல தண்ணீர.
நல்ல வேலை.
எப்படி இருந்த மனுஷன் இந்த மாதிரி இப்படி ஆகி போயிட்டாளே.
ஆ.
ஏன் நீ வேற
ஆமா, நான் வேற மாதிரி நினைச்சேன்.
ஆஹா ஒழு விடுறே முதல்ல நீ அங்க போயிடுறியா?
ஆமா. சரி, இப்ப மாமியெல்லாம் ஒழுக விடுறாங்க. இதே இவர் ஐயர்லாம் என்ன பண்ணுவாங்க?
சப்பா ஏய் ஐயர்லாம் அதை தொடச்சு விடுவாடா.
ஆ. அப்படியா?
அழுகாதுங்க அண்ணன் நிலையே ரொம்ப மோசமா வந்தாலும் பரவாயில்ல, நீங்க அழுகாதுன்னு சொல்லி இப்படி அங்க வஸ்திரத்தை எடுத்து அப்படி தொடச்சு விடுறத என்ன காரணமா தெரியல.
ஆ. ஆ. ஓஹோ.
கூப்பிட்டு அவளை சந்திப்போமா?
ஆ.
வாங்க வாங்க கொட்டை அடிக்கிறது கொட்டை அடிக்கிறது.
வாங்க வாங்க கடை தூங்க தூங்க சோகம்.
பேசா இருக்கேனா?
பேசா இருக்க.
நன்னா இருக்கேனா?
ஏ ஆத்துக்காரி தான் பாரு இப்படியே இழுத்து இழுத்து நடக்கிறான்.
அப்படியா இருக்கிறா?
ஆஹ் ஒத்து வர மாட்டேங்க இப்படி இழுக்கும் போது.
அதனால ஒன்னும் குறையில்லை.
என்ன குறை இல்லை?
இங்க உங்களுக்கு குறையில்லைன்னு சொன்னேன்.
எனக்கு குறை இல்லை இல்லைன்னு தான் நீ நினைக்கிற.
அப்படிதான் நான் இருக்கிறேன். இங்க வாருங்கோ, உங்களுக்கு சரியான யோகம் வந்தெடுத்தோ அப்படி கேளுங்கோ.
ஏகப்பட்ட குறை இருக்குது. எங்க போய் யோகம் வருது?
இங்க வாருங்கோ, உங்கள்ட்ட காடு வாங்குனீங்களா?
என்ன யோகம்? ஆமா நான் தான்
நான் காடு வாங்கணும்ல, வீடு கட்டலாம்னு வானம் பறிச்சேன்.
சரி,
வானம் பறிச்சதுல பாருங்க புதையில வந்தெடுத்தோ. இந்த புதையில வச்சுக்கிட்டு சேமமா பொழைங்கோ.
நான் நான் வித்த நேரத்துல இந்த புதையல் கிடைச்சுதான்.
புதையில வந்தெடுத்தோ
கொடுக்குற தெய்வம் குண்டி போத்துக்கிட்டு கொடுக்குமா?
இல்ல ஓய், இது என்ன புதுசா இருக்கிறது?
ஏ அநியா இல்ல, நான் காசு பணம் இல்லைன்னு சொல்லி கவலைப்படும் போது இது எனக்கு கிடைச்சிருக்க கூடாதுரா சிவாம்பி.
அதான் பாரு.
இவாளுக்கு சுத்தகரத்துக்கு வித்துட்டேன்.
இங்க பாருங்க,
வித்தம் பிற்பாடு அவன் வீடு கட்டினாலும் தோண்டும் போது சரி ஏதோ உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படி சொல்லாதே.
எந்த இடத்துல மச்சம்?
இங்க வாருங்கோ, உங்களுக்கு தான் ஓகம் வந்திருக்கிறது.
எங்க போய் யோகா?
உங்களுக்கு பாருங்க, காடு வாங்குறதுக்கு காசு பணம் கொடுத்துருக்கிறேன்.
ஐயா யோகத்துக்கு யோகத்துக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை.
உள்ள புதையலுக்கு நான் காசு கொடுக்கல.
காலையில அக்ரகரத்தில் நடந்து போனா வெறுநாயா துரத்தது.
இன்னுமே துரத்தாது பாருங்க. இதை மட்டும் முடிங்க, சேமமா பொழைங்கோ.
எப்படி
இதை புடிங்கோ. இங்க வாங்க ஓய், வாங்குங்கோ, இங்க வாங்கோ.
எது இந்த பொதியில வாங்கி வா. வாங்க மாட்டேன் சாமி.
ஏன்
நானே சுத்த கரையத்துக்கு நிலத்தை வித்துட்டேன். வித்த பிற்பாடு நீ வானம் மறுத்திருக்க, உனக்கு கிடைச்சிருக்கு, நீயே வச்சு பொழைச்சிக்கோ.
வித்துட்டு கிடைச்செடுத்தோ
நான் பத்து அக்ரகரம் இந்த மாதிரி பத்து கோயிலுக்கெல்லாம் போய் பூஜை செய்து யாகம் பண்ணி கூட பொழைச்சுக்குவேன்.
அங்க வாருங்கோ.
வித்த பொருளை செத்த மாட்டை கூட வாங்கலாம், வித்த மாட்டை வாங்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்படி சொல்லாதே. இங்க பாருங்கோ, என்று ஏராளமா சொத்து சொகம் இருக்கிறது.
ஆமா
இங்க பாருங்கோ, நீங்கோ பரம ஏழை, உங்களை காடு மட்டும்தான் வாங்கினேன்.
ஆமா
உள்ள இருக்கிற புதையில நான் வாங்கல.
அம்மாபட்டி அம்மாபட்டி மாதிரி நாட்டுல எனக்கு பல ஊர் இருக்குது.
மேருங்கோ, நீங்க
அதுல ஊர் ஊரா போனா கூட ஆயில் முழுக்க தின்னு முடிச்சிடலாம்.
அப்படி திங்கிறது மாதிரி இல்ல.
இந்த பொருள் வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன்.
இங்க பாருங்கோ, நீ அப்படி பேசாதே.
ஏன் ஏன்?
இங்க பாருங்கோ, காட்டுல இருக்கிறது செடி மரம் கொடி அனைத்துமே எனக்குன்னு சொந்தம்னு எழுதி கொடுத்திருக்கிறேன்.
ஆமா
உள்ள இருக்கிற புதையல் நோக்குன்னு எழுதி கொடுத்திருக்கீங்களா?
அம்பே, நோக்கு ஒரு விஷயம் புரியல.
இல்ல இல்ல. என்ன சொல்ற?
ஓ பாளையம் போறோம், உப்படமங்கலம் போறோம், ஒரு மாடு வாங்குறோம்.
சரி சரி,
ஓ அகத்துக்கு வந்த உடனே கண்ணு போடுது.
கண்ணு போடுறது
கண்ணுக்குட்டி எனக்கா சொந்தமாக, நோக்குத்தானே சொந்தமாக.
நேக்கு தான் சொந்தம். அதனால உள்ள இருக்கிற கண்ணுக்குட்டி கிடாரி கண்ணா கால கண்ணா எனக்கு தெரியுமா?
அதனால நீ அதான
இங்க வாருங்கோ, அதுல இருக்கிற கிடாரி கண்ணு மாதிரி நினைச்சுக்குங்கோ.
ஐயா பெருமாளை பிரச்சனை அதுவும் இல்லை.
நீங்க வச்சு சேமமா பொழைக்கோ சொல்லு.
இந்த நாட்டை பரிபாலனம் செய்யக்கூடியது யார்? தர்மபூபதி யார்?
தர்மபூபதி.
அவருடைய நீதி நெறி தவறாம அரசு புரிந்து வருகிறார்.
சரி.
அப்படி வித்த நிலத்திலிருந்து இந்த பொருளை வாங்கினேன்னா என்ன ஆகுறது? நீதி நெறி என்ன ஆகுது? தர்மம் என்ன ஆகுறது?
ஆஹா
நான் வாங்க மாட்டேன் சாமி. இன்னும் பன்னெண்டு பிள்ளைய பெத்தாலும் பரவாயில்ல, இதை நான் வாங்க மாட்டேன் சுவாமி.
ஆஹா, இங்க வாருங்கோ, இந்த சொத்து உங்களுக்கா எனக்காங்கிறது யார்கிட்ட போனா தர்ம பூபதிட்டு போகணும்.
வாங்க
வாங்க போவோம். இந்த இந்த யாருக்கு சொந்தம்னு அவர் சொல்லிடுவார்.
புறப்படு. யாருக்கு சொந்தங்கிறத அரசர்கிட்ட சொல்லி முடியும்.
மகாராஜா மகாராஜா வந்துட்டீங்களா?
ஐயா பரம்பரர்களே, எதற்காக ஒருவருக்கு ஒருவராக என்னமோ நியாயத்தை பேசிக் கொண்டு வருகின்றீர்களே ஐயா?
நாங்க தாங்க நாங்க தாங்க. ஒரு பிரச்சனைங்க பெருசு தலைமுழுகி போச்சுங்க.
அப்படியா?
அதாவதுங்க குடும்ப கஷ்டத்துக்காக வேண்டிய குழந்தைகளை கரைசேக்கிடமேனு நிலத்தை வித்தே வாழுக்க வித்தம் பிற்பாடு வீடு கட்டலான்னு சொல்லி வானம் மறிச்சிருக்கா.
சரி
நான் வித்த நிலத்துல புதையல் கிடைச்சிருக்குது.
சரி
நிலத்தை தான் வாங்கினேன், புதையல் வாங்கலையேன்னு திருப்பி என்கிட்ட கொடுக்குறான்.
சரி.
அதை நான் வாங்கினேன்னா இந்த நாட்டை பரிபாலனம் செய்கிறது நீங்க, நம்மளுடைய நீதி நெறி என்ன ஆகுறது, தர்மம் என்ன ஆகுறது அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்கல்ல.
ஆ உண்மை உண்மைதான் உண்மைதான்.
நம்ம மட்டும் எப்படி வாங்குறது?
ஆ தாங்கள் என்ன தெரிவிக்கின்றாய்?
நீயா வச்சுட்டு போ.
நான் நிலத்தை கொடுத்தேன்.
பத்தியா
அந்த நிலத்திலே அன்னவர் அத்திவாரம் பறிக்கும் பொழுது புதையலாகப்பட்டது வந்துவிட்டது. அந்த புதையலாகப்பட்டது. ஆனால் நான் நிலத்தை விற்கும் பொழுது அந்த நிலத்தில் உள்ள மரம், மட்டை, புல், பூண்டு அனைத்துமே அன்னவருக்குத்தான் சொந்தம், எனக்கு தேவையில்லை.
உண்மை
அப்படி நான் பெற்றுக்கொண்டால் தர்மத்துக்கு பங்கு பெறும் என்று தாங்கள் தெரிவிக்கின்றாய். தாங்களுடைய விவகாரம் என்ன?
ஐயா, இதேதான். இந்த புதையலாகப்பட்டதை நான் எடுத்து சென்றால் தர்மத்துக்கு பங்கு வந்துவிடும். அதனால இந்த புதையல் அவாள்கிட்ட வாங்கி கொடுத்துருங்க. இந்த புதையல் எனக்கு வேண்டாம். இருக்கிற காடு மட்டும் நம்மளுக்கு சொந்தமா இருந்தா போதும்.
அப்படியா?
உண்மைதான்.
அப்படி என்றால் காட்டை மட்டும்தான் வாங்கினேன்.
காட்டை மட்டும்தான் வாங்கினேன்,
அந்த உள்ளுக்கு இருக்கக்கூடிய புதையலாகப்பட்டது அவருடைய பாட்டனார் சொத்தோ அல்லது முப்பாட்டனார் சொத்தோ தெரியவில்லை.
நான் வாங்கவில்லை, எனக்கு தெரியாது.
அந்த புதையலை அன்னவரிடத்தில் கொடுத்து விடுவோம் என்று தாங்கள் தெரிவிக்கின்றாய்.
அதேதான், அதே.
அப்படி என்றால் இந்த புதையலாகப்பட்டது நிலம் கொடுத்தவருக்கா நிலம் வாங்கினவருக்கா என்று நான் சொல்ல வேண்டும்.
சரி சரி, நீங்கள் சொல்ல வேண்டும்.
அப்படி சொல்ல வேண்டும் என்றால் பதினாறு தினங்கள் கழித்து வாருங்கள்.
சரி,
இந்த புதையல் யாருக்கு சொந்தம் என்று நானே சொல்லிவிடுகின்றேன்.
பதினாறு தினங்களுக்கு இருமித்து.
உண்மைதான்.
சரி, அதுவரை இந்த பொதில் தாங்கள் வைத்திருங்கள். பதினாறாவது தினங்கள் வருகின்றோம்.
வேண்டாம்.
ஏன்?
ஏனென்றால் அந்த நிலத்தை வாங்கினதும் தாங்கள், வானம் பறித்ததும் தாங்கள் தான், அதை புதையில எடுத்ததும் தாங்கள் தான்.
நானேதான், அதுவும் நானேதான், அதுவும் நானேதான்.
அப்படி இருக்க பொழுது அந்த புதையலாகப்பட்டது என்னுடைய கரங்களால் வாங்கி நான் என்னுடைய அரண்மனையில் வைத்து விட்டால் என்னுடைய தர்மத்துக்கு பங்கு வரும்.
சரி சரி, ஆஹா,
ஆகையால் தாங்களே சென்று என்னுடைய அரண்மனையில் வைத்துவிட்டு செல்லுங்கள். பதினாறாவது நாள் உங்களுக்கு யாருக்கு சொந்தம் என்று நான் சொல்லிவிடுகின்றேன்.
அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும்
பணம் பத்துல ஐயாயிரம் ரூபாய் போட்டு கட்டுவாரு. அவர் வாங்குவாரா புதையில?
வாங்கோ, வாங்க மாட்டா, வாங்கோ.
யாருக்கிட்ட என்ன கேள்வி சொல்றது கணக்கு வேணாம். புறப்படும் போல ஆகத்துக்கு.
ஆகட்டும். தம்பிமார்களே, பார்த்தீர்களா தம்பி, நமது நாட்டிலே நியாய நீதியோடு தர்ம நீதியோடு நன்றாக சேமமாக நாட்டு மக்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். பார்த்தீர்களா தம்பி?
உண்மைதான் அண்ணா.
ஆகட்டும், வாருங்கள் தம்பி, போகலாம்.
ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும், அப்படியே புறப்படுங்கள் அண்ணா, போகலாம்.
தம்பி, நாமளோ புறப்படும் பொழுது யாரோ ஒரு தூதுவன் போல் வந்து கொண்டிருக்கின்றார். அன்னவன் யார் என்று தெரிந்து கொண்டு பிறகு செல்வோம் தம்பிமார்களே.
ஆகட்டும் அண்ணா, வருபவன் யார் என்று பார்த்து பிறகு சொல்வோம் அண்ணா.
ஆகட்டும் தம்பி.
மகாராஜா,
ஐயா தூதுவரை, தாங்கள் எங்கிருந்து வருகின்றீர்கள்?
தூரகவரியிலிருந்து வருகின்றேன்.
காரணம் என்ன?
தூதுவர் என்று சொல்வார்கள் என்னை.
சரி,
தங்களுடைய மாமனாகிய மாய கண்ணன் யாது காரணமோ தெரியவில்லை, தங்களை அனைவரும் அழைத்து வர சொல்லியிருக்கிறார்.
அப்படியா?
ஆம் பிரபு,
கண்ணா என்று வரவழைத்தால் முன்னாடி வந்து காட்சியளிக்கக்கூடியவர் இன்றைக்கு மாறுதலாக எங்களை ஆறு பேர்த்தையும் தூரகாபுரி வளைத்தாரா?
அழைத்திருக்கின்றார்.
ஆகட்டும், முன்பதாக செல்லுங்கள், உடனே வருகின்றோம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆகட்டும். தம்பிமார்களே, நமது மாமனாகிய கண்ணபிரான் ஏது காரணம் தெரியவில்லை.
அண்ணா
இன்றைக்கு மாறுதலாக கண்ணா என்று வரவழைத்தால் முன்னாடி வந்து காட்சியளிக்கக்கூடியவன் இன்றைக்கு மாறுதலாக துவரகாபுரி அழைத்திருக்கின்றாராம். நமது பாஞ்சாலி என்ற துரோபதை அழைத்து பாருங்கள். ஆறு பேருமே அன்னவர் மாமனாகிய கண்ணபிரான் இருக்கும் ஆலயம் செல்ல வேண்டும் தம்பி.
ஆகட்டும் அண்ணா, இதோ அழைத்து வருகின்றோம்.
ஆக
கண்ணே திரௌபதா, கண்ணே
சாமி சரணம் ரணம் சாமி நான் தான் கால்வாடி துறவலையா.
சரணம் சாமி நானும் தாழ்வனிது கூறவாதையோ
சாமி கோடி சரணம் சாமி நான் தான் கும்பிட்டு துறவலையா.
கொடி நல்லோ சரணோ சாமி நானும் கும்பிட்டனே தூரபாதையோ நானும் பக்கமெல்லாம் வாதம்போ வந்து சாமி பாதமல்லோ சரணம் சாமி
சாமி பழமுகத்தின் சாமி பாதமதை தண்டைக்கு
நானும் பக்கமெல்லாம் வாதம்போ வந்து நானும் பாதமல்லோ தாழ்வானிந்தே
உங்களை சுத்தி பழமுவந்தின் சுவாமி சூரியனை தெண்டலிக்கே.
சுத்தி நல்ல வலம்போ வந்த சாமி சூரியனை தண்டாளிட்ட
சாமி நீங்கள் தூக்கி வைக்கும் கால்களுக்கு சுவாமி திட்டியப்பு சல்லிடம்மா.
தூக்கி வைத்த கால்களுக்கு சாமி சுத்திய பூ சல்லாடம்மா.
நீங்கள் எடுத்து வைக்கும் கால்களுக்கு சுவாமி எளிமச்சமே சல்லிடமா.
எடுத்து வைத்த கால்களுக்கு சாமி எலுமிச்சம்பூ சல்லாடம்மா.
உங்களை வலது புறம் சுத்தி வந்தேன் சுவாமி வாகுடனே சரணம் செய்தேன்.
அதுபுறம் சுத்தி வந்து சாமி பாகுடனே சரணம் செய்த
உங்களை இடதுபுறம் சுற்றி வந்தேன் சாமி, இன்பமுடன் சரணம் செய்தேன்.
இருபுறம் சுத்தி வந்து சாமி இன்பமுடல் தாழ்வங்க.
உங்களை இருபுறமும் சுற்றி வந்த சாமி இன்பமுடன் சரணம் செய்தேன்.
இருபுறமும் சுத்தி வந்த சாமி இன்பமுடல் சரணம் செய்த.
சாமி சரணம் சரணம் சாமி மகளுக்கு குருமதையா.
சரணோ சரண சாமி நான் தாழ்வணிந்தே குருவதையோ.
கோடி சரணம் சாமி குருவதையா. சாமி உங்களுடைய பாதார உங்களுக்கு ஒரு மனையார் கோடி கோடி நமஸ்காரம் சாமி.
அம்மா துருபதா, பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய், எழுந்து வருவாயம்மா.
தாங்கள் எல்லாம் இருக்கும் மனையால் துருவதில் எந்த குறையில்லாமல் அறிவோடு வந்திருக்கிறேன். தாங்கள் அவசரமாக அழைத்த காரணம்?
அம்மா, உனக்கு அண்ணனாகிய எங்களுக்கு மாமனாகிய கண்ணபிரான் ஏது காரணம் தெரியவில்லை.
ஆமா,
கண்ணா என்று வரவழைத்தால் முன்னாடி வந்து காட்சியளிக்கக்கூடியவன் இன்றைக்கு மாறுதலாகி துவரகாபுரி ஆறு பேருமே அதை சீக்கிரமாக வரவேறும் என்று அழைத்திருக்கின்றாராம்.
இன்று சாமி அண்ணா என்று நினைத்தால் முன்னால் வந்து காட்சியளிக்கக்கூடியவர் இன்று யாதுகாரிடம் தெரியவில்லை. தாங்கள் ஆறு பேர்த்தையும் துவரகாபுரி அழைத்திருக்கின்றார்கள்.
உண்மைதான் கண்ணே.
எந்த ஒருவர் தெரியவில்லை. நேரில் சென்று அறிந்து வருவோம் சாமி.
ஆகட்டும், வாருங்கள் போகலாம்.
புறப்படுவோம்.
நல்ல ஆத்தி ஊரோ சீமை வீட்டோ நாமோ சீமை வீட்டு யாடா துவரபூரி செல்வமாடா தம்பி செல்வ
அவள் ஊரோ சீமை விட்டு சீமை விட்டு நாம துவகபூரி செல்வமாடா செல்வமாடா.
ஆடாயத்தி ஊரோ சீமை வீட்டோ நாமோ சீமை வீட்டு தம்பி துவரபூரி செல்வமாடா தம்பி செல்வ.